நண்பர்களே, இப்போ வந்து வெள்ளாடுகள் இருக்கிற பகுதியில் இருக்கிறோம். டைம் வந்து 8:30 8:45 இருக்கும். இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. தீபாவளிக்கு முன்னாடின்றதுனாலே என்னன்னு தெரில, மேக்ஸிமம் காலி ஆகிடுச்சு. வழக்கமாக நிற்கும், இந்த வாரம் அந்த அளவுக்கு இல்லை, நிறைய காலி ஆகிட்டுருக்கு. ஸோ வளர்ப்புக்கு எடுக்கிறவங்க கூட இந்த தீபாவளி கழிச்சிட்டு எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா சின்ன குட்டிகளும் கறிக்காக எடுத்துடுறாங்க. పోదాలా పోతులానా?
పోతురు పోతురే.
ఏం చెప్తున్నారు ఇవి?
చెప్తాను, వాళ్ళు ఆడోడు చెప్పి.
మీరు ఏం చెప్తున్నారు? ఆడదాకా అడిగినారు?
17 వాళ్ళు అడిగిండ్రయ్యా, మేము 19.5 చెప్తాము.
19.5 వస్తే ఇచ్చేస్తారు. ఎన్ని ఉన్నాయి?
8.
நண்பர்களே, 8 இருக்கு, 19,000 வந்தால் கொடுத்துட்றேன்றாங்க. இதில் பெருசு சின்னது கலந்த மாதிரி இருக்குது. 17 வரைக்கும் கேட்டு போயிட்டாங்க அப்படின்றாரு. அதில் பெருசு 20 கிலோவுக்கு மேலே வர்றது ஒரு 4-5 இருக்குது. சின்னது 20 கிலோவுக்கு உள்ளே வர்றது கொஞ்சம் இருக்குது. பொதுவாக 500 ரூவா லைவ் வெயிட்டு அந்த மாதிரி வரும். ஒரு 1000 ரூபா கிலோ கறி கணக்கு வச்சு சொல்கிறாங்க. நம்ம எடுக்கும்போது நம்ம தான் பேசி குறைச்சி எடுக்கணும். కొన్నారా ఇచ్చేటినా? ఏం చెప్తున్నారా?
25 చెప్తా.
మూడు చెప్పారా?
500 తగ్గించి పో. 24.
நண்பர்களே, இது மூணுத்தையுமே 25,000 ரூபா சொல்கிறேன்றாரு. நீர் மேலே இல்லை, 24,500 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. அது 500 ரூவா குறைச்சி நம்ம நின்று பேசணுன்னா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ఆడికే మళ్ళీనా?
ఏం చెప్తున్నారు అయ్యా? ఏం చెప్తున్నారా?
హలో.
ఈ పొద్దు ఎట్టుండింది నా వ్యాపారం?
బాగానే ఉంది.
బాగానే ఉంది. ఊరే నిన్న అడి వ్యాపారం ఎట్టుండిందని చెప్పేదానికి పెద్ద ఆయన రావాలనా? இந்த ரெண்டுமே ஹைட்டு பெருசாக இருக்குது, நல்லா குட்டிக்கு நல்லா தரமாக இருக்குது. 18,500 ரூவா சொல்கிறாங்களாம்.
యూట్యూబా?
18,500 ரூவா சொல்கிறாங்களாம் ஜோடி. பேசுனா குறையும். எல்லாமே காலியாக தான் இருக்குது. அந்த வண்டியில் இருக்கிறதெல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. ఇది ఇచ్చేటి ఏనా? ఇచ్చేటి ఏనా?
మేము కొనుక్కున్నాం.
ఎంత పడినాయినా అయ్యి? ఎంతకు పడినాయి?
పిల్ల 11,000 పడ్డది.
మీ లెక్కకి ఎంత మాంసం ఉన్నది?
కేజీ 800 పడుతుంది, 800 పడుతుంది.
ఆహా, ఎన్ని కిలోలు ఉన్న మాంసం?
మాంసం పూత వచ్చి 16-17 కిలోలు వస్తుంది.
ఆహా, ఇది ఈ రెండు?
ఈ రెండు 30
15,000 ఒకటి.
15,000 ఒకటి.
ఆహా. ఇవన్నీ ఎంత మాంసం ఉన్నాయి?
20 కేజీలు వస్తుంది ఒక్కొక్కటి.
ఇవన్నీ చెప్పినారు. ఇది కిలో రేటు?
11,000 ఒకటి, 33,000.
33, 11,000 పిల్ల.
పిల్ల.
యా ఊరు మంది?
మాది మిర్యాలగూడ, తెలంగాణ.
நண்பர்களே, தெலுங்கானாவிலேருந்து இங்கே வந்து குட்டி எடுக்கிறாங்க மிரியால்குடான்னு சொல்லிட்டு. வண்டி எங்கேயாவது வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி அதாவது வாங்கி போடுறாங்க. இது வந்து ஒரு குட்டி 11,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ஒரு குட்டி 15 கிலோ 16 கிலோ வருன்றார் கறி வரைக்கும். ரேட்டு கொஞ்சம் கூட தான் மற்ற டைமை விட. இந்த வாரம் வந்து கொஞ்சம் கூட தான். 21 கிலோ, அதாவது 16 கிலோ வரும்னா 30 கிலோ வரணும். அவங்க மதிப்புக்கு 16 கிலோ வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஜோடி வந்து 30,000 வாங்கினாராம். கறி மதிப்புக்கு 20 கிலோ வரும்ன்றாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் கறி விற்கிற ரேட்டை பொறுத்து அவங்கவுங்க வாங்குறாங்க. அதுதான் இங்கே சிக்கல். எல்லா இடத்துலையுமே கறி ஒரே மாதிரி இருந்தால் இங்கே ரேட்டுங்க ஒரே மாதிரி இருக்கும். ரேட்டு அதிகமாக விற்கிற ஏரியாவில் வந்து கொஞ்சம் கூட வச்சு விற்கிறாங்க. ఇంకా పెట్టుకుంటారా? ఇప్పుడు అంతా ఖాళీ అయిపోయినా మీది మాత్రం పెట్టుకుంటారా? ఎంత ఖాళీ అయిపోయినాయి, మీది మాత్రం పెట్టుకుంటారు ఇప్పుడు.
ఈ రెండే కదా ఇది.
పొట్టే
నేను ఈ రెండు ఉంటే తోలుకోవచ్చు.
పోతులా?
పోతులే.
ఎంత చెప్తున్నారా?
మేము 16, 15,500 కడుగుతున్నారు నేను.
நண்பர்களே, இது 16,500 ரூவா சொல்கிறாராம். அதாவது ஃபைனலாக கொடுப்பன்றாரு. 15,000 வரைக்கும், 15,500 வரைக்கும் கேட்டாங்கன்னு சொல்கிறாப்புல.
బండి గేట్ కాడికి తెచ్చిందా?
జత ఎంత కొన్నారు నాయి? జత ఎంత కొన్నారు?
25.5
మీరు ఇచ్చేటి అమ్మేటియా కొత్త తీసినారా? ఆ? అదే ఎంత పడినాయి జత? 20.5. యా ఊరు మంది? కోడూరా? நண்பர்களே, இது ஜோடி 25,500க்கு வாங்கினாங்களாம். 30 கிலோ வரும் ஆவரேஜ். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா 30 கிலோ வரும். அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா 20 கிலோ கறி, 20 கிலோக்கு மேலேயே கறி வரும்னு சொல்கிறாங்க. இதில் எல்லாமே மேக்ஸிமம் ஏறக்குறைய ஒரே இதில் இருக்குது. பியூர் கருப்பு கூட ஒன்று இருக்குது இதில். ఇది దీపావళికోసరమా లేదా ఏదన్నా గుడి విశేషం? రేటు వస్తే అమ్మేస్తారు. இவங்க வாங்கி விற்கிறதுக்கு. நண்பர்களே, நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసి చూడండి.
ఏలే ఏలే వీడియో తీసుకుంటున్నా. ఎంతకు అడిగినారు మీరు? ఎంత చెప్తున్నారు అయ్యా?
ఎంతకంటే ఏం చెప్పినావు బాబా? ఏం చెప్పినావు?
ఎంత?
అమ్మో, 1,05,000.
10,500 ఒక పిల్ల.
ఒక పిల్ల వచ్చేసి 10.5.
ஜோடி 21,000 ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்னுமே பேசுனா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீசன்ன்றதுனால கொஞ்சம் ஒரு 1000 ரூபா கூட தான். 20 ரூபாய்க்குள்ளே வரும்.
20 ரூபா
21,000 ரூபா சொல்லி இப்போ 2,000 ரூபா குறைச்சி கேட்குறாரு. 19,000த்துக்கு கேட்கல, இப்போ சொல்கிறாங்க 19,000த்துக்கு.
బాగుంది.
బాగుండింది. దీపావళి దగ్గర వచ్చింది.
మేకపోతులు బాగా అమ్మినాయి.
మేకపోతులు ఎక్కువ అమ్మినాయి. అదే ఇవాళకంతా గాలి అయిపోయినాయి.
సైజులు బట్టి
దీపావళి వల్ల కొంచెం వచ్చే వారం రేటు జాస్తి ఉంటుంది.
కొంచెం బేరం బాగానే ఉంది.
ఈ వారం సో వసతి ఉండే వాళ్ళు తీసి పెడతారు.
వచ్చే వారం డౌన్ అవ్వచ్చు. ఈ వారం బాగుండింది కాబట్టి మార్కెట్. దగ్గర వారంలో ఎప్పుడూ అమ్మవు,
అమ్మవా దగ్గర వారం
ఎలాగో వచ్చేస్తాయి రేపు వారం. మరి
వస్తాయి.
ఈ వారం మేకపోతులు తక్కువ వచ్చే బాగా అమ్మినాయి.
బాగా అమ్మినాయి. ఇది పాయింట్. అందరూ రేటు జాస్తి ఉంటాయి, ఇప్పుడు పోకూడదని ముందు తీసి పెట్టుంటారు.
అది ముందుగా కొని పెడతారు.
సరేనా సరేనా. ఎంత కొన్నారు నాయి? ఎంతకు పడినాయి మొత్తమా?
58,000.
10
9.
9. நண்பர்களே, இதில் 9 இருக்குது. 9மே 58,000த்துக்கு வாங்கினாங்களாம். 9 சேர்த்து 58,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. எவ்வளோ பேசுனாங்கன்றது தெரில. ఎంత పడుతుంది నా పిల్ల? అప్పుడు పిల్ల ఎంత పడుతుంది?
6,500.
ஜோடி 13,000 விழுந்ததுன்றாங்க. பரவாயில்ல, இந்த டைமுக்கு வாங்கலாம். இன்றைக்கி ரேட்டு கூட தான் இருந்ததான். இதுக்கு முன்னாடி நம்ம பேசினவர் கூட என்ன சொல்கிறாருன்னா, தீபாவளி முன் வாரம் பெரும்பாலும் ரேட்டு டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே ரேட்டு அதிகமாக இருக்குன்னு வரமாட்டாங்க, குட்டிங்க நிறைய வரும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்லா சேல் ஆயிடுச்சு, நல்ல ரேட்டு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. குறிப்பாக கடா குட்டிங்க நல்ல ரேட்டு விற்றுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த குட்டிகள் கொஞ்சம் கம்மி தான். ఫ్రెండ్స్, ఈ జత 13,000 తీసున్నారు. 9 పిల్లలు మొత్తం. పర్వాలేదు తీయించి. ఈ రోజుకి కంపేర్ చేస్తే వెల తక్కువే.
தாயாடுகள் கூட மேக்ஸிமம் எல்லாம் விற்றுட்ருக்கு. இந்த பக்கமும் எதுவும் இல்லை, இந்த பக்கமும் எதுவும் இல்லை. இங்கே ஒரு பேட்ச் இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. ரேட்டு கொஞ்சம் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்கலாம். அதனால் ரேட்டு கூடன்னு சொல்லிட்டு எடுத்துருக்க மாட்டாங்க. வளர்ப்புக்கு செட் ஆகாமல் கறிக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ஒரு லாட்டாக எடுத்துடுறாங்க. கெடா மட்டும் இல்லாமல் பெட்டையும் எடுக்கிறவங்க எடுக்கிறாங்க. ஏன்னா வெள்ளாட்டு கறி என்னும்போது தீபாவளிக்கு நல்லா போகும் அப்படின்றதுனால கெடாங்க மட்டும் இல்லாமல் பெட்டையும் சேர்த்து எடுக்கிறாங்க. எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்க்கலாம்.
19.5.
19,500ன்னு கேட்குது. இது ஒரு ஆடுன்னு நினைக்கிறேன்.
17,000 అడిగినాడు వాడే.
அந்த அது கையில் பிடிக்கிறாரு அதான் நினைக்கிறேன். இது ஒரு ஆடை 19,000 சொல்கிறாங்க. ఇవి ఒకటే అడిగినారా వాళ్ళు?
17,000 అడిగినాడు నాకు. మళ్ళీ
இன்னொருத்தர் 15,000த்துக்கு கேட்டு போயிட்டாங்களாம். இவர் 17,000 13,000த்துக்கு கேட்குறாரு. இவங்க 19,000 சொல்கிறாங்க.
వేరే వాడు ఒకడా బండి వెళ్ళిందా?
కట్టమంది అయితే ఏం బేరం చెప్పినారు నైట్కి?
31,000 చెప్పాను.
జత 31,000. என்னுடைய
మొత్తం 20 ఉన్నాయి.
நண்பர்களை
20 లేదు, ఒకటి పోయి 19 ఉన్నాయి.
மொத்தம் 19 இருக்குது. எல்லாமே ஹெவி சைஸ் இருக்குது. வளர்ப்புக்கு செட் ஆகுறதுன்னு சொல்கிறாங்க. ஜோடி 31,000 வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு. அது நம்ம நின்று பேசினா இன்னுமே குறையும். 31,000ன்றது 30,000த்துக்குள்ளே கூட நம்ம வாங்கலாம். ஆனால் எல்லாமே ஹெவி சைஸு, செனையாக இருக்கிறதும் இருக்குது, குட்டியோடு இருக்கிறதும் இருக்குது. இதில் வளர்ப்புக்கு எடுக்கிறவங்க தாராளமாக எடுக்கலாம்.
వస్తుంది 10-14 కిలో 15 కిలో వస్తుంది.
ఎంత చెప్తున్నారునా మీరు? ఎంత చెప్తున్నారు? ఎంత కడుతున్నారు
ఆయనది కాబట్టి ఆయనది మేకపోతూ మేము అడిగితే 20,000 చెప్పినాడు, 18,000 తక్కువ అంటున్నాడు. యా
మీరు అడిగేది?
మేము అడగలయా, కేజీ 12 పడుతుంది, ఏం అడిగేద్దాన్ని
நண்பர்களே, இந்த கடை వస్తా ఉంది.
అదే మా పొట్టేలు ఐదు వీడియో అదే అయ్యా అమ్ముడు కొనాయి.
நண்பர்களே, இந்த கடை 20,000 சொல்கிறாராம். 18,000 20,000 சொல்லி 18,000த்துக்கு வந்திருக்கிறாரு. அவங்க கேட்கல. கிலோ 12,200 ரூபா வரைக்கும் விழுது அப்படின்றாங்க. ஆனால் சைஸு நல்லா இருக்குது. మీ లెక్కకి ఎన్ని కిలో మాంసం ఉన్నది? మీ లెక్కకి ఎన్ని కిలో మాంసం వచ్చినది?
24 கிலோ வரும்ன்றாரு. அதை பேஸ் பண்ணி அவர் சொல்கிறாரு. 18,000 சொல்கிறாரு. நின்று பேசியிருந்தா இன்னுமே விலை குறைஞ்சிருக்கும். அவங்க கேட்கல. இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து வருவாங்க. விற்கலைன்னா கொஞ்சம் ரேட்டு குறைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் விற்காமலாம் இருக்காது, சேல்ஸ் ஆகிடும். ஹெவி சைஸில் ஒன்று வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போனாங்களா இல்லை விற்கிறதுக்கு வச்சுருக்காங்களான்னு தெரில. ఇది కొన్నారా?
అమ్మేదే.
ఏం చెప్తున్నారన్నా?
22 చెప్పినా నా 19కి 18కి అడుగుతున్నాను.
22,000 சொல்லியிருக்காங்க. 19,000 அந்த மாதிரி வந்தால் கொடுத்துருவேன்றாரு. பெரிய சைஸாக இருக்குது. பியூர் கருப்பு இல்லை, காலில் வெள்ளை இருக்குது.